மாமா.
என்னம்மா?
யார்கிட்ட எப்படி பேசணும், யார் நம்மளை ஏமாத்துறாங்க, ஒண்ணுமே புரியலையே மாமா.
ஆ. ஆ. அறிவு இருக்காடி? லூசாடி நீ? இல்ல பைத்தியமான்னு கேக்குறேன். ஆ? ஏடி மென்டலாடி நீ?
இவன் எதுக்கு நம்மளை திட்டுறா?
அறிவு இல்லை உனக்கு?
ஒண்ணுமே.
நீ தான் சோத்த தின்றியா இல்ல சோத்தை விட்டு வேற ஏதாவது தின்றியாடி? ஆ? என்னடி உனக்கு?
இப்ப நீ ஏன் என்ன திட்டுற?
ஐயோ, நான் ஒன்னும் திட்டல பப்பு. அதாவது சில பேர் நம்ம மூஞ்சிக்கு முன்னாடி திட்டுவாங்க, சில பேர் நம்ம முதுகுக்கு பின்னாடி திட்டுவாங்க. இவங்களெல்லாம் நம்ம கண்கொத்தி பாம்பா பார்த்து ஆஹா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நமக்கு புரியும். புரிஞ்சா?
ம், புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு.
அப்பாடா. புரிஞ்சா யோசி.
ஆ, சரி சரி. இப்ப எதுக்கு இவன் நம்மளை திட்டினான்? இவன் நம்மளை திட்டினானா இல்லை சொல்லி கொடுத்தானா? ஆனால் சொல்லி கொடுத்த மாதிரி தான் இருக்கு, ஆனால் திட்டின மாதிரியும் இருக்கு. இவன்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பா, மோசமானவன்டாப்பா.